குக்கு கோமாளி ஷோ விட்டு நான் வெளியில் வந்துட்டேன் அப்படின்னு மணிமேகலை அவங்க தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் சொன்னதுக்கு பிறகு ஒரு சிலர் மணிமேகலைக்கு ஆதரவாகவும் இன்னும் ஒரு சிலரோ பிரியங்காவுக்கு சப்போர்ட் பண்ணியும் சோசியல் மீடியாவில் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. குக்கு கோமாளி நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் அது ஒரு காமெடி ஷோ தான், அது கண்டென்ட் தான், அதில் வர்றது எல்லாத்தையும் காமெடியாக தான் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த நிகழ்ச்சியை இதுவரையும் நாலு ஷோ முடிஞ்சிருக்குது. இப்போ அஞ்சாவது சீசன் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கு. அதாவது இந்த சீசன் ஆரம்பிச்சிலேருந்து பிரியங்காவுக்கும் மணிமேகலைக்கும் பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிருக்கு. அதெல்லாம் ரசிகர் பலரும் இது காமெடி தான் அப்படின்னு சொல்லிட்டு சாதாரண விட்டுட்டாங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் மணிமேகலை இதுக்கு மேலே பொறுத்துக்க முடியாது, காமெடியெல்லாம் ஒரு அளவு தான் அப்படின்ட்டு போர்க்கொடி தூக்கிட்டு செட்டை விட்டு வெளியில் வந்துட்டாங்க. இது வரைக்கும் குத்து கோமாளி ஷோவை காமெடியாக பார்த்துட்டு வந்த பலரும் இப்போ வேற கண்ணோட்டத்தில் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது குக்குத்து கோமாளி நிகழ்ச்சியில் மணிமேகலைக்கும் பிரியங்காவுக்கும் எப்படி சண்டை வந்துச்சு அப்படின்ற ஒரு செய்தி ஒன்று இப்போ சோசியல் மீடியாவில் வைரலாகிறது. அதாவது கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்னாடி எலிமினேஷன் சுற்று நடந்துச்சு. அப்போ திவ்யா துரைசாமி எலிமினேஷன் ஆயிட்டாங்க அப்படின்ட்டு அனௌன்ஸ் பண்ணாங்க. அப்போ திவ்யா துரைசாமி அவங்க குக்குத்து கோமாளி ஷோவில் தனக்கு உதவி பண்ணாங்க எல்லாருக்கும் நன்றி தெரிவித்து பேசினாங்க. அதில் பிரியங்காவை ரொம்பவே அதிகமாக பெருமையாகவும் பேசினாங்க, அவங்களுக்கு நன்றி சொல்லி பேசியிருந்தாங்க. திவ்யா துரைசாமி அவங்க பேசி முடிச்சதும் உடனே பிரியங்கா என்ன பண்ணாங்க, திவ்யாவுக்கு நன்றி சொல்லி விதமாக பிரியங்கா பேசினாங்க. அப்போ திவ்யாவுக்கு நன்றி சொல்லியும் ஆங்கர் பேச வேண்டிய எல்லா விஷயங்களும் அந்த இடத்துல பிரியங்கா பேசிட்டாங்க. இதை பார்த்து கோவப்பட்டா மணிமேகலை அவங்க, நான் பேச வேண்டிய எல்லா கண்டென்ட்டையும் நீ பேசிட்டா எனக்கு இங்கே என்ன வேலை, நான் என்ன ஆங்கர் வேலை பார்க்குறேன் அப்படின்ட்டு ரொம்பவே கோவப்பட்டு மணிமேகலை கத்துனாங்க. எல்லோரும் முன்னாடியும் மணிமேகலை இப்படி கோவப்பட்டு கத்தவும் உடனே அழுதுகிட்டு பிரியங்கா கேரவனில் போயிட்டு அழுதுதாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ குத்து கோமாளி செட்டில் இருந்தவங்க எல்லாருமே மணிமேகலையும் பிரியங்காவையும் சமாதானப்படுத்திருக்காங்க. இந்த பிரச்சனை இத்தோட முடிஞ்சிடும் அப்படின்னு எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருந்தானே இல்லை. இந்த வாரம் எபிசோட்ல பிரியங்கா என்னைய எல்லோரும் முன்னாடியும் மணிமேகலையும் கோவமாக பேசினாங்கன்னு எனக்கு காரணம் தெரியணும். அதாவது ஒரு கண்டென்ட் என்னைய பெருமையாக பேசும்போது நான் உங்களுக்கு நன்றி சொல்லி பேசுறதுன்னு தப்பா, இதுக்கு எனக்கு விளக்கம் தெரியணும் அப்படின்னு ரொம்ப கோவமாக பிரியங்கா கத்திருக்காங்க. உடனே சேனல் தரப்புலையும் குத்து கோமாளி டீம் எல்லாரும் சேர்ந்து மணிமேகலையை நீங்கள் அப்படி பேசுனது தப்பு, பிரியங்கடை போயிட்டு சாரி சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் எந்த தப்பும் செய்யலை, நான் யாரையும் தவறுதலாக பேசலை, அதனால் நான் யார்கிட்டையும் போயிட்டு சாரி கேட்கணும் எனக்கு அவசியம் கிடையாது, எனக்கு தன்மானம் தான் முக்கியம், அதனால் எனக்கு இந்த வேலை வேணாம்னு சொல்லிட்டு மணிமேகலை அவங்க செட்டை விட்டு வெளியிட்ட வந்துட்டதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது.